இன்று தமிழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கிய தினம். மாமன்னன் நந்தன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. தமிழகத்தை முழுமையாக ஒரு நல்லாட்சி செய்த சாம்போ குலத்தில் பிறந்த மாமன்னன் நந்தன் பறையர் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. இன்று சிதம்பரத்தில் அவருக்கு கோவில் கட்டி விழா எடுக்கின்றார்கள். தமிழக அரசின் சார்பாக மயிலாடுதுறையில் இன்று விழா எடுக்கின்றார்கள். இனி ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தேசத்தின் சார்பாக விழாவினை எடுப்போம் என்பதனை பெருமிதம் அடைகின்றோம். மாமன்னன் நந்தன் அவர்களுடைய புகைப்படத்தினை இணைய வழியாக வெளியிடுவதில் மக்கள் தேச கட்சி அளப்பரிய ஒரு மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொண்டு மாமன்னன் நந்தன் அவர்களுடைய புகழை மக்கள் தேசம் வருங்காலத்தில் மக்களிடம் கொண்டு.